அதிமுக அம்மா அணியின் துணை பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் வழக்கறிஞர்களுடன் இன்று காலை ஆலோசனை நடத்தினார். இதுகுறித்து நமது செய்தியாளர் பாலாஜியிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். பாலாஜி, அதிமுக அம்மா அணியினுடைய பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் இன்று வழக்கறிஞர்களுடன் ஆலோசனை நடத்தியதாக ஒரு தகவல் வந்திருக்கு. அது பற்றிய விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் சரண்யா. அதாவது இன்று காலை அவர் வந்து நேற்று வந்து பெங்களூர் சென்றிருப்பதாக அவர் செல்வதாக கா நேற்று அவர் பேட்டி கொடுத்து சென்றிருந்தார். சிறையில் இருக்கக்கூடிய சசிகலா அவர்களை சந்திப்பதற்காக நான் செல்கிறேன், அவர் சந்தித்துவிட்டு கட்சியின் நிலை குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக செல்வதாக தெரிவித்திருந்தார். ஆனால் அங்கு அவர் சசிகலா அவர்களை சந்திக்கவில்லை என்ற ஒரு தகவல் வெளியானது. இதையடுத்து அவர் நேற்றே வந்து நேற்று இரவு கார் மூலமாக சென்னை திரும்பியதாக ஒரு தகவல் வெளியானது. இதனிடையே இன்று அதிகாலை அவர் சென்னை வந்த அவருடன் வழக்கறிஞர்கள், அதாவது தீனசேஷன் அவர்கள் வந்து தற்போது உள்ளே சென்று ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். எதற்காக என்று அப்படி பார்த்தீர்களானால், நேற்று டெல்லியில் வந்து தேர்தல் ஆணையத்திடம் தேர்தல் அதாவது தே இரட்டை இலை சம்பந்தமாக பெறுவதற்காக சுகி சுஷீல் என்பவர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் வந்து தினகரன் அவரிடமிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை பெற்றதாக கூறியதை அடுத்து திரு தினகரன் அவர்களை விசாரணை செய்வதற்காக டெல்லியிலிருந்து போலீசார் போலீசார் இங்கே வருவதாக ஒரு தகவல் வெளியானது. ஒருவேளை போலீசார் விசாரணைக்கு உட்படும் போது எந்த மாதிரியான சட்ட சிக்கல்கள் ஏற்படும் என்பது குறித்து ஆலோசனை செய்வதற்காகவே தன்னுடைய வழக்கறிஞர் தீனசேஷனுடன் தற்போது அவர் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக இந்த ஆலோசனையானது நடைபெற்று வருகிறது. அதிகாலையிலிருந்தே அவர் உள்ளே தான் இருக்கிற இருப்பதாக தகவல் வெளியாகவே இல்லை. சில நேரம் முன்பாகத்தான் அவர் உள்ளே இருக்கிறார் என்ற ஒரு தகவலும் சொல்லப்பட்டிருந்தது. அதன் அதுவும் காரணம் அவருடைய வழக்கறிஞர் அவர்கள் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்பாக உள்ளே சென்ற பொழுதுதான் கேட்டோம். அப்பொழுது அவர் தெரிவித்ததன் அடிப்படையில் தான் தற்பொழுது அவர் இங்கே இருக்கிறார் என்பது உறுதியாகப்பட்டிருக்கிறது. சரண்யா.
பாலாஜி, நீங்கள் இணைப்பிலே இருங்கள். அடுத்ததாக நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் பேசலாம். வி கே சசிகலா அணியும் ஓ பி எஸ் அணியும் இணைவது குறித்த பேச்சுவார்த்தைக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து மூத்த அமைச்சர்களுள் ஒருவரான செங்கோட்டையன் இன்று ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இது தொடர்பான தகவல்களை பதிவு செய்யுங்க லாவண்யா.
அதிமுகவில் இரு அணிகள் வந்து பிளவு ஏற்பட்டதை தொடர்ந்து தற்பொழுது ஆலோசனை கூட்டமானது அமைச்சர் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இல்லத்தில் வந்து நடைபெற்று வருகிறது. தற்பொழுது இந்த ஆலோசனையானது இன்று காலை வந்து தொடங்கி இருக்கிறது. சுமார் ஒன்பது பத்து மணி அளவில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் அதிமுகவின் மூத்த நிர்வாகியுமாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் முதல்வருடைய இல்லத்திற்கு வந்தார். அதனைத் தொடர்ந்து ஒன்பது நாற்பது மணி அளவில் வனத்துறை அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் முதல்வருடைய இல்லத்திற்கு வந்திருக்கிறார். அதாவது அதிமுகவில் இரு அணிகள் இணைவதற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக இரு அணியும் வந்து பரஸ்பரமாக ஒப்புதல் வந்து அளித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இதற்கான பேச்சுவார்த்தைக்கான ஒரு குழு வந்து அமைக்கப்பட்டிருப்பதாக, அதாவது சசிகலாவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அணியின் சார்பில் பேச்சுவார்த்தைக்கென்று குழு அமைக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. அந்த குழுவை பொறுத்தவரையில் பேச்சுவார்த்தைக்கென்று அமைச்சர் ஜெயக்குமார், திண்டுக்கல் சீனிவாசன் உள்ளிட்ட அமைச்சர்கள் இந்த பேச்சுவார்த்தையில் இடம்பெறுவார்கள். அதே போன்று தங்கமணி, வேலுமணி ஆகிய அமைச்சர்களும் இடம்பெறுவார்கள் என்று வந்து கூறப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது முதல்வரிடத்தில் அந்த ஆலோசனை மேற்கொண்டு அமைச்சர்கள் தற்பொழுது புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த இந்த குழுவை பொறுத்தவரையில் மூத்த அமைச்சர்களாக இருக்கும் செங்கோட்டையன் மேற்பார்வையிலும் அதே போன்று மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரையின் வழிகாட்டுதல் படியும் இந்த குழுவானது செயல்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இரு அணிகளுக்கிடையே வந்து ஒரு பரஸ்பரமான ஒரு புரிதல் ஏற்பட்ட பின்னர் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியும் அதே போன்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வமும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவார்கள் என்றும் வந்து கூறப்படுகிறது. குறிப்பாக இரு அணிகள் இணைவதற்கு மிக முக்கிய காரணமாக தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய அந்த இரட்டை இலை சின்னம் வந்து முடக்க முடங்கிவிடக் கூடாது என்றும் அதே போன்று மீண்டும் இரு அணிகள் இணைய வேண்டும் என்பதற்கான ஒரு ஆலோசனையாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. கடந்த பதிமூன்றாம் தேதி இரவே மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரையின் வீட்டில் அமைச்சர்கள் இதற்கான ஆலோசனையில் ஈடுபட்டார்கள். அதனைத் தொடர்ந்தே அமைச்சர்கள் அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் டி டி வி தினகரனை அவரது இல்லத்தில் கடந்த பதினான்காம் தேதி அன்று சந்தித்து இதனை வலியுறுத்தி இருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாகத்தான் இது போன்ற அரசியல் நிகழ்வுகளும் மாற்றங்களும் வந்து ஏற்பட்டு வருகின்றன. குறிப்பாக பேச்சுவார்த்தைக்கான ஒரு குழு வந்து கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னதாகவே வந்து அமைக்கப்பட்டு இருப்பதாகவும் தொடர்ச்சியான இந்த பேச்சுவார்த்தை மூலமாக இரு அணிகளும் இணைவதற்கான அதிக அளவில் வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் ஒரு வாரத்தில் அதற்கான முடிவுகள் வந்து எட்டப்படும் என்றும் வந்து இங்கு இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் வந்து நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்கள். சரண்யா.
பாலாஜி, தற்போது டி டி வி தினகரன் அவர்கள் வந்து வழக்கறிஞருடன் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி தற்போது அதிமுக அம்மா அணியும் அதிமுக புரட்சி தலைவி அம்மா அணியும் இணைய உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. அது தொடர்பான குழுக்களும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான ஆலோசனைகள் டி டி வி தினகரன் அவர்கள் அவர்களின் இந்த ஆலோசனையில் இடம்பெறுமா? அது குறித்து ஏதேனும் தகவல்கள் இருக்கா?
அதாவது சரண்யா, நேற்று திரு ஜெயக்குமார் அவர்கள் வந்து பேட்டியின் போது சொல்லியிருந்தார், தினகரன் அவர்கள் வந்து நிச்சயமாக அவருடைய ஆலோசனைப்படியும் அது சி வி சண்முகம் அவர்களும் இதே கருத்து சொல்லியிருந்தார். திரு தினகரன் அவர்கள் வந்து இந்த பேச்சுவார்த்தையில் நிச்சயம் இடம்பெறுவார், அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் தான் அனைத்து விதமான செயல்பாடுகளும் இருக்கும் என்று ஒரு தகவலை தெரிவித்திருந்தார். ஆனால் இதுவரையில் இவரிடத்திலிருந்து எந்த விதமான ஒரு பேச்சுவார்த்தை சம்பந்தமாக யாரும் வந்து இவரை இதுவரையும் பார்க்கவில்லை. அநேகமாக வழக்கறிஞருடன் ஆலோசனை செய்த பிறகு ஒருவேளை செய்தியாளரை அழைத்து பேட்டி கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த பேட்டியின் பொழுது அவருடைய கருத்துக்கள் என்னவாக இருக்கும், நேற்றைய ஆலோசனை கூட்டம் குறித்து அவர்களிடம் நிச்சயம் கேட்கப்படும். அந்த ஆலோசனை கூட்டத்திற்கும் அவரிடம் தெரிவிக்கப்பட்டதா என்பது குறித்தும் கேள்விகள் கேட்கப்படும். அது அதில் அவர் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களின் அடிப்படையிலேயே என்ன மாதிரியான செயல்பாடுகள் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இருக்கும் என்று தெரிய வரும். சரண்யா.
பாலாஜி, நீங்கள் இணைப்பில் இருங்கள். அடுத்ததாக நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் தொடர்ந்து கேட்கலாம். லாவண்யா, இந்த இரு அணிகளையும் இணைப்பதற்கான பேச்சுவார்த்தையானது எப்போது தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது?
அதாவது இந்த இரு அணிகள் இணைவதற்கான பேச்சுவார்த்தை, அதாவது கடந்த வாரங்களை பார்த்த பார்த்தோம் என்றால் இரு அணிகள் இணைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் அதே போன்று இர ஆர்கே நகர் தொகுதிக்கான இடைத்தேர்தல் ரத்தானதை தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தில் முடங்கி இருக்கக்கூடிய இரட்டை இலை சின்னம் வந்து தேர்தல் ரத்தானதை தொடர்ந்து மீண்டும் வந்து உபயோகிக்கலாம் என்ற ஒரு சூழல் வந்து உருவாகி இருக்கிறது. இந்த நிலையில் இந்த இரு அணிகளில் யார் அந்த இரட்டை இலை சின்னத்தை வந்து பயன்படுத்த போகிறார்கள் என்ற ஒரு குழப்பம் தான் தற்பொழுது வரை நீடித்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக ஆர்கே நகர் இடைத்தேர்தல் ரத்தை தொடர்ந்தும் அங்கு இருக்கக்கூடிய அந்த அரசியல் சூழ்நிலையை வந்து கருத்தில் கொண்டும் தொடர்ச்சியாக மூத்த அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் இரு அணிகள் இணைவதற்கான ஒரு ஏற்பாடுகளை வந்து செய்து வந்ததாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையிலேயே இந்த பேச்சுவார்த்தையானது நடைபெற்று வந்தது. அதன் காரணமாகத்தான் கடந்த ஒரு வாரத்தில் பல்வேறு அரசியல் மாற்றங்களை வந்து தமிழக அரசு வந்து மேற்க சந்தித்து வருகிறது. குறிப்பாக இரு அணிகள் இணைவதற்கான பேச்சுவார்த்தைகளாக இருக்கட்டும், அதே போன்று முதல் முன்னாள் முதலமைச்சர் ஓ ப ஓ பன்னீர்செல்வத்தின் பேச்சுவா அதாவது நேற்று செய்தியாளர்களை சந்தித்த போது அவர் தெரிவித்த கருத்தாக இருக்கட்டும், அதன் அடிப்படையாகத்தான் அவர் அது போன்ற ஒரு கருத்தை, அதாவது எந்த ஒரு நிபந்தனையும் இன்றி இரு அணிகள் இணைவதற்கு பேச்சுவார்த்தையில் ஏற்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு கருத்தை வந்து ஓ பன்னீர்செல்வம் முன்வைத்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்துதான் நேற்று மாலை செய்தியாளர்களை சந்தித்த போது மக்களவை துணை சபாநாயகரும் ஓ பி எஸ் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களை வந்து வரவேற்பதாகவும் எப்பொழுதும் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம் என்பது போன்ற கருத்துக்களை வந்து பதிவு செய்தார்கள். அதன் தொடர்ச்சியாக நேற்று இரவு மின்துறை அமைச்சர் தங்கமணியின் இல்லத்தில் மூத்த அமைச்சர்களும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் வந்து பங்கேற்ற ஒரு ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. அதில் இரு அணிகள் இணைவதற்கு பெரும்பான்மையான அமைச்சர்கள் வந்து ஒப்புதல் அளித்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் சில அமைச்சர்கள் வந்து எந்த ஒரு நிபந்தனையும் இன்றி கட்சி வந்து ஒன்றாக இருப்பதற்கும் அதே போன்று நிலையான ஆட்சி வந்து தொடர வேண்டும் என்றால் அனைத்து அமைச்சர்களும் எந்த ஒரு நிபந்தனையும் இன்றி இணைய வேண்டும் என்ற கோரிக்கையை தான் மூத்த அமைச்சர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலேயே நேற்று வந்து இரவு வந்து செய்தியாளர்களை சந்தித்தார்கள். அப்பொழுது செய்தியாளர் சந்திப்பின் போது கூட வந்து பல்வேறு கேள்விகளை வந்து செய்தியாளர்கள் முன்வைத்தார்கள். குறிப்பாக துணை பொதுச் செயலாளர் இல்லாத நேரத்தில் எதற்கான இந்த அவசர ஆலோசனை கூட்டம் என்றும், அதே போன்று தங்களுடைய பொதுச் செயலாளர் சசிகலா ராஜினாமா கடிதத்தை வழங்கியதாக தகவல்கள் வெளியாகி இருப்பதாகவும் வந்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். ஆனால் இதற்கு பதிலளித்த அமைச்சர் இதற்கு பதிலளித்த அமைச்சர்கள் அது போன்று வந்து எந்த விதமான தகவல்களும் இல்லை. அதாவது சசிகலா ராஜினாமா செய்தார் என்பது வந்து ஒரு ஆதாரமற்ற தகவல், அதற்கான எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை என்பது போன்று வந்து பதிலளித்தார்கள். அதே போன்று துணை பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் ஊரில் இல்லாத நேரத்தில் இந்த ஆலோசனை நடத்துவதற்கான காரணம் என்ன என்று கேட்டதற்கு முதலமைச்சர் ஓ முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர்களை சந்தித்த போது இணைவதற்கு எந்த விதமான நிபந்தனையும் இல்லை என்று தெரிவித்திருந்தார். அதன் காரணமாகவே இந்த ஆலோசனையானது தற்பொழுது நடைபெற்று வருவதாகவும் இரு அணிகள் வந்து இணைவதற்கான அனைத்து விதமான பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்று வருவதாகவும் குறிப்பிட்டிருந்தார்கள். அதே போன்று தேர்தல் ஆணையத்தில் நேற்று வரவேண்டியதாக இருந்த வழக்கும் வந்து தற்பொழுது வரை வந்து கால அவகாசம் கேட்டு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தேர்தல் ஆணையத்திலும் இரட்டை இலை வந்து இரு அணிகளும் ஒன்றிணைந்திருப்ப இருந்து விட்டதாகவும், எனவே இரட்டை இலை வந்து அதிமுகவிற்கே ஒதுக்க வேண்டும் என்பது போன்ற ஒரு அபிடவிட்டை வந்து அவர்கள் தாக்கல் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றுதான் கூறப்படுகிறது. சரண்யா.